பூமாரி, பூமாரி, எங்க போயிட்டா இவ? அம்மா, நான் இங்க தாம்மா இருக்கேன். எவ்வளவு நேரமா உன்னை வீடு முழுக்க தேடிட்டு இருந்தேன் பூமாரி. நீ வீட்ல எங்க இருந்தா? அம்மா, நான் எங்கேயுமே போகலம்மா, அந்த ரூம்ல இருந்து படிச்சுட்டு இருந்தேன். பிள்ளை பிடிச்ச பால் கொழுக்கட்டை செஞ்சு வச்சிருக்கேன். 5 உருண்டை இருக்குமாக்கா, எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு உறங்கனா. அம்மா, எனக்கு எதுவுமே வேண்டாம்மா, வயிறு பசிக்கவே இல்ல. வயிறு பசிக்கலையா பூமாரி? என்ன கொஞ்ச நேரம் தனியா விடுங்கம்மா. ஒண்ணுமே சாப்பிடையா இல்ல, எப்பவும் ஒதுங்கி ஒதுங்கி போறா, மூஞ்சியும் தாரா இல்ல.
ஏ லட்சுமி,
இங்க பாருங்க, ஒரு பிடி சோறும் 2 துண்டு மீன் கறியும் இருக்கு. பிள்ளைகளெல்லாம் சாப்பிட்டாச்சு. பூமாரிக்கு பால் கொழுக்கட்டை இருக்கு. எனக்கு ஒண்ணும் வேண்டாம், ராத்திரிக்கு எடுத்து சாப்பிட்டுட்டு படுங்கன்னு.
சரி, நீ சோறு தின்னியா?
நான் இப்ப தான் தின்னேன் பாத்துடுங்க. இவ்வளவு நேரமா நீங்க வருவியா வருவியான்னு பாத்துட்டு இருந்தேன். வயிறு நல்லா பசி, அந்தால எலும்புல சோத்த தண்ணியும் கோரி ஊத்தி பிசைஞ்சு பச்சை மிளகு வச்சு எலும்புல சாப்பிட்டேன் பாத்துடுங்க.
நான் ஒரு கப்பு தேயில மட்டும் போட்டு வைமா.
சரி. ஐயே,
என்னாச்சு? எதுக்கு ஐயேங்கா?
காலையில ரேஷன் கடையில அரிசி மண்ணெண்ணெய் சீனி எல்லாம் கொடுத்தான் பாத்துடுங்க. பூமாரிக்கிட்ட சொல்லிட்டு போனேனே, வாங்கி வச்சாலோ என்னத்தையும்.
பூமாரி வாங்கிட்டு வந்த மாதிரி தெரியலையே.
பூமாரி, பூமாரி, அம்மா, ஏன் எப்ப பார்த்தாலும் என்னைய கூப்பிட்டு கூப்பிட்டு இருக்கிறிய? ஏன் டி உன்னை கூப்பிடாம பின்ன வேற வீட்டுல உள்ள பிள்ளையா கூப்பிடணும்? சரி, என்ன விஷயம் சீக்கிரம் சொல்லுங்க. காலையில ரேஷன் கடையில இருந்து சாதனம் வாங்கினியா? ஐயே, காலையில ரேஷன் கடைக்கு போலான்னு கிளம்புன நேரத்துலதான் கார்த்திக் ராஜா வந்து என்னதெல்லாமோ சொல்லிட்டான். ஐயோ, ஒண்ணுமே வாங்கலையே. அம்மா இப்ப சொன்னா யாசுவாளே. உன்னையத்தான் நான் கேட்டுட்டு இருக்கேன், ரேஷன் வாங்கினியா இல்லையா? எம்மா, நான் மறந்துட்டேம்மா. என்ன பூமாரி, இப்ப சாப்பாட்டுக்கு என்ன செய்யுதுக்கு? உருப்பட்ட எல்லா வேலையும் எனக்கே தாரிய. நிம்மதியே இல்ல இந்த வீட்டுல. 2 நாள் லீவுக்கு வந்து நிக்கலான்னு பார்த்தா சும்மா 1000 வேலை இல்ல எனக்கு தாரிய. பேசாம ஹாஸ்டல்லே போய் நின்றலாம் போல இருக்கு. பூமாரி
வேற இந்த வளர்ந்த பிள்ளைய ரேஷன் கடைக்கு அனுப்புனா அது போகுமா?
வர வர இவ சரியாவே மூஞ்சி கொடுத்து பேசவே மாட்டேங்க, வீட்டுல ஒண்ணும் சாப்பிடவே மாட்டேங்க.
சரி, கடைக்கு போய் நான் ஒரு 50 சீனி வாங்கிட்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம், நீங்க சாப்பிடுங்க, நான் போயிட்டு ஓடி வரேன்.
நீ ஒன்னும் சொல்லாத, நாளை காலையில ரேஷன் கடையில போய் கேக்கேன். என்ன அவள்கிட்ட கிடந்து டென்ஷன் ஆகாத.
டேய், வாயை திறந்து படி. சும்மா அவனை படி படிங்க தான் படிச்சுட்டு தானே இருக்கான். உங்களுக்கு என்னக்கா, உங்க பிள்ளைகள் ஒருக்கா பார்த்த உடனே பிள்ளைகளுக்கு மனசுல ஆவிரும். எனக்கு இந்த பையன் நேத்தைக்கு முழுக்க இருந்து படிக்க வச்சு எழுதியும் காட்டியிருக்கான். அதுக்கு பிறகு இன்னைக்கு காலையில கேட்ட போக்கி ஒரு வார்த்தை தெரியலக்கா. என்னத்த செய்யன்னு எனக்கும் தெரியல. அந்த கூட்டத்தோட பரீட்சை எழுதும் போது தெரியாததை லேசா அப்படி யார்ட்டையா தொடங்கி விட சொல்லி பார்த்து கூட எழுதிரும் பிள்ளைகளு. இனி என்னன்னு இந்த பிள்ளை கரையாருமோ தெரியலையே.
அம்மா அப்படி சொல்லாதுங்கக்கா. பார்த்து எழுதியா பாஸ் ஆகுவாவ எல்லாரும். எல்லாரும் படிச்சுதான் பாஸ் ஆகுவாவ.
என் வீட்டுக்கு பின்பக்கத்துல அந்த பிரபாலுக முவை இருக்கான் பாத்தியா?
ஆமாமா, பிரபாலுகமாவே அந்த பேரு நல்ல மார்க் இல்லக்கா.
ஒரு எழுத்து படிக்க மாட்டானா பள்ளிக்கூடத்துல, எப்பவும் ஃபெயில் ஆகுவானா.
எல்லா டீச்சர் மாரும் சாயங்காலம் கொஞ்ச நேரம் கூட இருந்து படின்னு 6:30 7 மணி வரைக்கும் அந்த பையலுக்கு ஸ்டடி வச்சாகலாம். அவனுக்கு 523 மார்க்காம்மா.
523 மார்க்கா? நானும் கேள்விப்பட்டேன்க்கா, அந்த பையன் ஒன்னும் படிக்க மாட்டானம்ல.
அபிஷேக்கு கிட்ட அந்த பையன் இருந்திருக்கான், அபிலாசு. அபிஷேக் நல்லா படிப்பாம்ல, அவனை இருக்க விடலையா, ஒரே தொந்தரவான். அதை கட்டிதாமக்கா இதை கட்டித்தம்மாக்கான்னுகிட்டு ஒரே தொந்தரவான். தொந்தரவு பண்ணி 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 எழுதுனானா. என்னத்த சுந்தரி சொல்லியா, எல்லாத்தையும் பார்த்தா எழுதியிருப்பான். அதான் ஹால்ல எல்லாம் டீச்சர் மாதிரிலாம் நின்றுப்பாவல்ல, கூட அந்த பறக்கும் பட சுத்தி சுத்தி வந்தாவல்ல, பொறவைக்கு சொல்லியா இப்படி? எக்கா உண்மைக்குக்கா அந்த டீச்சர் சும்மா சத்தம் போட்டுட்டே இருந்தாவலாம். உன் பேப்பரை பத்தி எழுது, பேப்பரை வாங்கிருவேன், பேப்பரை வாங்கி இங்க வச்சிருவேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாவலாம். பையன் கேட்கவே இல்லையா. எப்படியோ பார்த்து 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 எழுதியிருக்கான் பார்த்துடுங்க. அம்புடும் காப்பி அம்புடும் காப்பி அடிச்சுனே என்ன மார்க்குக்கா, என்ன மோன கண்டியலா? இல்ல நீ வாய பிளந்துகிட்டா இருக்க அப்ப அடியில. ஏ மக்களே, இந்த அளவுக்கு மோசமாவா எழுதுனா? நல்லா எழுதுனேனா சொல்லு மக்கா. பேப்பர்லாம் இந்த ஜெராக்ஸ் காப்பி எல்லாம் வாங்கலாமா? நாள் முடிய போகு, எதுக்கு எடுத்து பாப்போமா மக்கா? எங்க ஹால்ல ஒண்ணும் திரும்பவே விடல, நான் நல்லதமா பரீட்சை எழுதுனேன். பிறகு எப்படிலாம் 3 பாடம் துவாத்து? எனக்கு என்னமா தெரியும். சரி மக்கா, அப்ப அந்த பேப்பர் வாங்கி பாப்போமா ஜெராக்ஸ்? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், படி படிச்சு எழுது, எல்லாம் எனக்கு தெரியும். லே மச்சான், ஏன் புள்ள என்ன வர சொன்னா இந்த நேரத்துல?
ஒரு முக்கியமான விஷயம் பேசுதாம்பல, நில்லு.
மச்சான், சினிமா ஏதாவது கூட்டிட்டு போறியோ?
அதான் ஏற்கனவே நீங்க என்கிட்ட பெற்று கட்டினே இல்லையில.
என்ன பெட்டு? லே அஸ்வின் வந்துட்டியா?
மல இவன் எதுக்குல இந்நேரத்துக்கு வர சொன்னான்?
ஏதோ முக்கியமான விஷயமா நான் கேட்டேன் சினிமா கூட்டிட்டு போறியான்னு, அதுவும் இல்லையா பாத்துக்கிட்டே இருங்க. ட்ரீட் ஏதாவது வைக்க போறியா? எதுக்குல, என்ன விஷயம் சொல்லு.
பூமாரி விஷயமா?
என்னது இவன் சிரிக்கியா? பூமாரி விஷயமா?
ஆமா, ஒரு வாரத்துல மடக்கி காட்டுவியான்னு கேட்டிய, ரெண்டே நாள்ல மடக்கி கட்டிட்டேன்ல.
உண்மையாட்டா?
அந்த பிள்ளை யார்ட்டையும் பேசாதே.
அதான் கார்த்திக் ராஜா.
எப்படி மக்கா, எப்படி?
ஒரு திருந்து பாரு, இப்ப ஆட்டோமேட்டிக்கா பூமாரி பேக் தூக்கிட்டு வருவா.
டேய் விளையாடாத, வேற ஏதாவது பிரச்சனையாகும்.
பூமாரி எல்லாம் வரமாட்டா. எங்க ஊர்ல எல்லாம் எத்தனை பயில்வா அவ பின்னாடி கேட்டானுவன், அவ திரும்பியே பார்க்கலையே.
அப்புறம்
என்ன சொன்ன பூமாரி எதுக்கு பேக் எடுத்துட்டு வர போறா?
என் கூட தான் வரப்போறா.
கல்யாணம் பண்ணிக்கவா?
அது பரவ யோசிப்போம்.
சரி, அவ வந்தா என்னெல்லாம் பண்ணுவா? கூட்டிட்டு போயிருவியா? எங்க போறா சொல்லு.
எல்லாம் பாம இருல, ஆளுவ பூவுல வாய முடிட்டுரு.
இது அந்த பூமாரிக்கு அம்மா தெரியுமா?
இல்லை, நம்ம பேசினே கேட்டிருப்பாவளோ.
என்ன தெரியாதப்பா, நான் போறேன். மச்சான் பெட் என்னன்னு சொல்லல.
பூமாரி இன்னைக்கு பேகை தூக்கிட்டு வரல அப்படின்னா நான் உங்களை எல்லாரையும் சினிமாக்கு கூட்டிட்டு போறேன் இன்னைக்கு. அது முடிச்ச கையோட கோவா டூருக்கு காலையில கிளம்பிடுவோம் ட்ரெயின்ல.
சரி, ஒருவேளை அவ பேக் தூக்கிட்டு வந்தா என்ன பண்றது?
வந்தா நீங்க தான் என்ன கோவா டூருக்கு கூட்டிட்டு போனோம், அதுவும் ஃபிளைட்ல.
கோவா டூரா?
ஆ ஓகே மச்சி. அவ பேக் தூக்கிட்டு வந்தா தானே நாங்க கூட்டிட்டு போனோம். ஆமா, அவ தான் பேக் தூக்கிட்டு வந்துட்டு நீ இல்லடா அவளை கூட்டிட்டு போவ, நாங்களா வருவோம் உங்க கூட.
பெட்டு தானே கெட்ட சொன்னிய, பெட்டு தான் இது. அவ வந்தானா அவ பாட்டு போவா, நீ சும்மா இரு. வாராளா வரலையாங்கிறதுதான் முக்கியம்.
சரி பாப்போம். நாமளும் எத்தனையோ பிள்ளைகள்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணி தான் பாக்கியோம். ஆனா ஒன்னொன்னு காலில் இருக்க செருப்பை கலத்து இல்லைன்னா காரி துப்பிட்டு போகு. நீ எப்படி மக்கா போற இடம்லாம் பிக்கப் பண்ணிடுறியா?
என்னத்தையோ தெரியல, நம்மளும் கூட தான் இருக்கோம். எந்த மந்திரத்தை யூஸ் பண்ணேன்னு தெரியலையே.
இந்த பையன் நீ படிச்சு கரையேறுவான்னு எனக்கு தோணலம்மா. வேற என்னத்தையாவது படிக்க விடலான்னு நானும் பாக்கியேன்.
எதுல இன்ட்ரெஸ்ட்னு கேளுங்களாம்.
ஆஹா, என்ன இன்ட்ரெஸ்ட்னு கேட்காத, சொல்லிடுவோமா? அதான் என்ன இன்ட்ரெஸ்ட்னு கேட்டு பாப்போம். மக்கா, உனக்கு என்னதான் ஆகணும்னு ஆசை மக்கா? எப்படியாவது உங்களுக்கு பவரை யூஸ் பண்ணி என்ன விஜய் டிவில மட்டும் சேர்த்து விட்டுருங்க. வாய மூடிட்டுல. அண்ணா, இவன அபி சுபிட்ட 2 நாள் இருந்து படிக்க சொல்றியா? நான் வர மாட்டேன். சும்மா பொம்பளை பிள்ளைகிட்ட வந்திருந்து என்ன படி படின்னு சொன்னதுக்கு நான் போறேன். எல்லாரும் இங்க இருந்து பேசிட்டே இருக்கிறியே. எங்க அக்கா இவனை படிக்க இருத்தலான்னு சொல்லிக்கிட்டு வந்து இருக்கே என்ன எள்ளு போல படிப்பான்னு பார்த்தா அவன் எங்க வாயெல்லாம் பாத்துட்டு இருக்கான். ஃபெயில் ஆன பிள்ளைகள் எல்லாத்தையும் பள்ளியிடத்துல வர வச்சிருக்காங்களாம்ல, இவன் போவே இல்லையோ? இவன் எங்க போவான்? இவன் போவே இல்ல. நான் வீட்டுல இருந்து படிக்கேன்னு வீட்டுல இருக்கேன். ஆமா, தூரமா போற லட்சுமி. நீ காலையில ரேஷன் கடையில இருந்து கொஞ்சம் ரேஷன் வாங்குன்னு சொல்லிட்டு பூமாரிட்ட சொல்லியிருந்தேன். அவ என்னத்த நினப்புல இருந்தாலும் தெரியல, வாங்க மறந்துருக்கா. வீட்டுல இப்ப பார்த்தா சீனி கொஞ்சமா இல்ல. இல்ல அவர் தேயில போட்டு கேட்டாரு, அதான் கொஞ்சம் சீனி வாங்கலான்னு கடைக்கு போயிட்டு இருக்கேன். சரி, நாளைக்கும் கொடுப்பானா பாத்துக்க. இன்னைக்கு 50 பேருக்கு தான் கொடுத்தாவ, பாக்கி பேருக்கு நாளை தருவோம்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் நாளைக்கு தான் வாங்கியோம். அப்படியா? அப்ப நாளை காலையில நானே வந்துறேன். சரி போட்டா மைனி, அவரு சாப்பிட உட்காந்துட்டாரு பார்த்துடுங்க. என்ன எழுப்பல சீனி தரட்டா லட்சுமி? என்கிட்ட நிறைய இருக்கு. வேண்டாம் மைனி, நான் பக்கத்துல கடைக்கு போயிட்டு போறேன். பாத்தியால, உன் கூட சேர்ந்து சுத்தின பிள்ளை எல்லாம் இன்னைக்கு நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆகி இருக்கும். நீயே இருக்கிறியே. நான் போறேன். ஒரு அளவுதான் கண்டது, சும்மா திட்டிட்டே இருக்கிறியே வாரவில்டையும் பொருள்டையும் சொல்லி சொல்லி. எள்ளு போல இருந்து படில. போமா, உன் வேலையை பார்த்துட்டு. இல்ல லே, நான் போறேன்க்கா. இவன் போற போக்குல ஒண்ணும் தின்னாம படுத்து உறங்கிடுவான். போயிரேன்க்கா. அந்த பையல ஒண்ணும் ஏசாத, அவன் படிச்சு பாஸ் ஆகுவான். நீ சும்மா இரு. என்ன என்னத்த பாஸ் ஆவியானோ என்னதோ தெரியல. பேசாம நீ 2 நாள் அவனை சொல்லி கூட.
ஆனா அதான் நினைச்சிருக்கேன், நம்மனா கொஞ்சம் ஏழு போல பார்த்து எடுத்து சொல்லி கொடுப்போம். முக்கியமான கொஸ்டின் எது, பரீட்சைக்கு எது வரும்னு பார்த்து. இவ சும்மா அங்க இருந்து கதை விட்டா புள்ள பாக்கதானக்கா செய்யும்.
இல்ல நில வெளிச்சம் பத்தியா?
ஆமாக்கா, வெளியே இருக்கச்சு நல்லா குளிரா ஜிலு ஜிலுன்னு தான் இருக்கு. உள்ள போன அவிஞ்சிலக்கா நீருவு.
சீனி வாங்க போனவளையும் காணையில.
பார்த்து நிட்டியலா?
தின்னாச்சு. ஆமா, ஏன் இவ்வளவு நேரம்?
கடையில பயங்கர கூட்டம் பார்த்துடுங்க.
அப்பா.
இரு மக்களே. மக்களே, எங்க மக்களே போய் படிக்க போறா? இங்க படிக்கிறியா இல்ல வெளியூர்ல போய் படிக்கிறியா?
அப்பா, நான் உங்களை எல்லாம் விட்டுட்டு எங்கேயும் போகலப்பா. கவர்மெண்ட் காலேஜில் எனக்கு இந்த 7.5 இட ஒதுக்கீடு உண்டா, அதனால நான் அதுலயே படிக்கேன்ப்பா. கவுன்சிலிங் போட்டிருக்கேன், கிடைச்சேன்ப்பா.
எப்படியோ நல்லா படிச்சு கரையாருமா.
நாங்க தியாயில போட்டுட்டேன்னு குடியுங்க. வர வர பூமாரி ஒண்ணுமே சாப்பிட மாட்டேங்க. ஹாஸ்டலுக்கு நாளைக்கு போகும்போது இழுவுல நெத்தலி கருவாடு பொடியும் கொஞ்சம் மாங்காயெல்லாம் காய வச்சு வச்சிருக்கேன் பத்தியலா, அதுல கொஞ்சம் போல ஊறுகாயும் போட்டு கொடுத்து விடுவோமா?
ஆமா, கொஞ்சம் மீன் வாங்கிட்டு வரேன் நாளைக்கு. இந்த கேரா மீன் வாங்கிட்டு வந்தாக்கி அதுலயும் கொஞ்சம் போல ஊறுகாய் போட்டு எடுத்து கொடுத்து விடுவோம். பாவம் பிள்ளை, சாப்பாடு சரியில்லையோ என்னதோ தேஞ்சி கரைஞ்சி போயிட்டே இருக்கா.
ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில் வாங்கி கொடுக்கணும் பார்த்துடுங்க. அங்க இழுவுல சுடு தண்ணி கிடைக்கும்னாக்கி அதில் கலக்கி பிள்ளை குடிச்சுக்கிடுவா இல்லையா?
நாளை காலையில பிராஞ்சி கடையில சொல்லி ஹார்லிக்ஸ் பாட்டில் வாங்கிட்டு வரேன்.
மக்களே, ஹார்லிக்ஸ் வாங்கி வைப்பேன், நீ வாயில சும்மா பிச்சு பிச்சு துறந்து போடக்கூடாது என்னம்மா? எனக்கு வேண்டாம்மா, அக்காளுக்கே கொடுங்க. நான் வீட்டுல இருந்து தானே காலேஜுக்கு போவேன். சரி மக்களே. ஆமா அம்மா நம்ம மேல எவ்வளவு கவனமா இருக்காவ. மக்களே, எழுபது தியாயில கரெக்டா மக்களே? வேண்டாம்மா. மக்களே, நீ சோறு தான் சாப்பிடல, பிள்ளைக்கு 2 புரோட்டா வாங்கி அம்மிக மேல வச்சிருக்கேன், எடுத்து தின்னு மக்களே. அம்மா, அவளுக்கு வாங்கி கொடுத்துருக்கிறீ, எனக்கு நீ அடிக்கடி தின்னே தானே மக்களே. நீ தான் சோறு சாப்பிட்டாச்சுல்ல, அதனால அக்கா ஒண்ணுமே தின்னாம இருந்தான்னு 2 வாங்கிட்டு வந்தேன். அவ தின்னுட்டு படுக்கட்டு. சரிம்மா. என்ன நாளைக்கு வாங்கி தரணும் என்னம்மா? ஆ சரி மக்களே. இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு போய் படுத்து உறங்க என்னமாக்கா. காலையில பிள்ளை எழும்பினா ரொம்ப வேலை ஒன்றும் வாங்க மாட்டேன். இனி பிள்ளை படிச்சா போதும். சரியாம்மா? சரிம்மா. பாவம் அப்பாவும் அம்மாவும் எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்தாங்க. நம்ம மார்க் எடுத்தப்பெல்லாம் எவ்வளவு சந்தோஷப்பட்டாவ. இப்ப கார்த்திக் ராஜா என் மேல உயிரே வச்சிருக்கான். அவனும் என்ன வான்னு கூப்பிடியான். நான் என்ன செய்ய? அவன் என்ன படிக்க வைப்பான், கண்டிப்பா படிக்க வைப்பான். ஹலோ கார்த்திக் ராஜா,
என்ன பூமாரி, டைம் ஆயிட்டே இருக்கு, இன்னும் ஒன்னும் காணல?
நீங்க வந்துட்டீங்களா?
ஆமா, உன் தெரு முக்குல தான் நான் நிக்கிறேன்.
அது வந்து அப்பா அம்மா இன்னும் தூங்கல.
பூமாரி, நீ பேக்கோட வரணும்னே அவசியம் இல்லை. உனக்கு எல்லாமே நான் வாங்கி தரலாம். நீ சும்மா கிளம்பி வந்தா போதும்.
என்னோட புக்ஸ் எல்லாம் ஹாஸ்டல்ல இருக்கு. என்ன நீங்க படிக்க வைப்பீங்களா?
கண்டிப்பா படிக்க வைப்பேன், இதுல என்ன சந்தேகம்?
எனக்கு எங்க அப்பா அம்மாவை நினைச்சாதான் வருத்தமா இருக்கு. பாவம் அவங்க.
எவ்வளவு நாள் தான் நீ உங்க அப்பா அம்மாவுக்கு சுமையா இருக்க போற? என் கூட வந்தீன்னா நான் உன்னை படிக்க வைப்பேன். நாளைக்கே நல்ல ஒரு வேலையில உன்னை சேர்த்து விட்டுருவேன். பிறகு என்ன?
பூமாரி மக்களே, நீ படிச்சு முன்னுக்கு வந்தா போதும். இனி உன்னை நான் எடுபடி வேலையெல்லாம் செய்யவே விட மாட்டேன் மக்கா. நாங்களே பார்த்துக்கிட்டோம். எனக்கு நீங்க ரெண்டு பேரும் நல்லா வந்தா போதும் மக்கா. என்ன? சரிம்மா. பேக்கெல்லாம் எடுத்து வச்சிட்டியாம்மா?
பிள்ளைக்கு ரெண்டு புது துணி வாங்கி வச்சிருக்கேன், அதையும் கொண்டு போமா. எத்தனை நாள் தான் போட்ட துணியே போடுவா. நீ படிச்சு முடிச்சதும் கஷ்டமெல்லாம் மாறிடும். உன் தங்கச்சியை நீ எப்படியாவது கரை சேர்த்துருவா இல்லையாம்மா? அவளும் 12ஆம் வகுப்புல நல்ல மார்க் வாங்கியிருக்கியா, அவளும் நல்லா படிப்பா. உங்க ரெண்டு பேரையும் நல்லாக்கி வச்சுட்டு நாங்க எங்க கண்ணை மூடிடுவோம்மா. அம்மா அப்படி சொல்லாதீங்கம்மா. சரி மக்களை, உன்னை நான் வருத்தப்பட வைக்கல. நீ படுத்து உறங்கு. காலையில அம்மா உனக்கு பிடிச்சதெல்லாம் உனக்கு வாங்கி தாரேன். உன்னை நான் இனி எரிச்சல் படவோ கோவப்படவோ மாட்டேன் மக்களே. நல்லா பார்த்துப்பேன். சரியா மக்களே? சரிம்மா. இனி எல்லாமே மாசந்தோறும் பணம் கட்டி நம்ம வீட்டுக்கு வேண்டிய சாதனம் எல்லாம் நல்லதா வாங்கி தாரோம். முதல்ல நல்ல ஒரு போன் வாங்கி தாரேன். என்ன மக்கா? அம்மா. என்ன மக்களே? அம்மா உங்களை நான் நல்லா பார்த்துப்பேம்மா. எங்களை பார்த்துப்பான்னு எங்களுக்கு தெரியும் மக்களே. நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தா அதுவே எங்களுக்கு போதும். பாட்டிய பத்தியா இந்த வயசான காலத்துல வரைக்கும் வடை சுட்டு சுட்டு கடை கடையா ஏறி இறங்கிட்டு வருவு, வீடு வீடா கொண்டு வித்துக்கிட்டு வருவு. நீ நல்லா இருந்தா போதும் மக்களே. சரிம்மா, நானும் நல்லா படிப்பேன். உங்களை நான் நல்லா பார்த்துப்பேம்மா. நல்லா இருக்குமா? சரி, நான் போறேன்னு மனே. கடவுளே, நான் எவ்வளவு பெரிய தப்பு செய்ய பார்த்தேன். நான் எங்கேயும் போக மாட்டேன். என் அப்பா அம்மா தான் எனக்கு முக்கியம். என்ன நம்பி இருக்க இவங்களை நான் துரோகம் பண்ணிட்டு போகவே மாட்டேன், போகவே மாட்டேன், போகவே மாட்டேன்.